வாழும் கலங்கரை விளக்கங்கள், மற்றவர்களை உயர்த்திவிடும் உருவங்கள். அவ்வியக்த முரளி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு.
हम कहते कुर्बान आप पे बाबा ये दिल जान है, जान नहीं कुर्बान बच्चों करना तुम्हें जहान है। प्यार भरी इन शिक्षाओं से, प्यार भरी इन शिक्षाओं से सबके दिल को जीते हैं। किन शब्दों में आपका धन्यवाद करें, किन शब्दों में आपका धन्यवाद करें। बेहद का प्यार आपने हमको है दिया।
இப்பொழுது நேரம் மிக விரைவில் மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நேரம் மிக விரைவிலே மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இது தன்னுடைய உச்சகட்டத்தை இப்பொழுது அடைகின்றது.
ஆனால் காலத்தை, அதாவது காலம் மாற்றமடைவதற்கு முன்னர் உலக மாற்ற ஆத்மாக்களாகிய நீங்கள், மேன்மையான ஆத்மாக்களாகிய நீங்கள், உலகத்தை மாற்றும் ஆத்மாக்களாகிய நீங்கள், மேன்மையான ஆத்மாக்களாகிய நீங்கள்
श्रेष्ठ आत्माएं
உங்களுடைய சொந்த மாற்றத்தின் மூலம்
द्वारा
மற்றவர்களுடைய மாற்றத்துக்காக ஆதார உருவங்களாக மாற வேண்டும். நீங்களும் உலகத்தினுடைய உயர்த்தி விடுகின்ற ஆதாரங்களாகவும் உதாரணங்களாகவும் இருக்கின்றீர்கள்.
हर एक
நீங்கள் ஒவ்வொருவரும் நான் ஒரு கருவியாக வேண்டும் என்ற இந்த இலட்சியத்தை கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் நான் ஒரு கருவியாக வேண்டும் என்ற இந்த இலட்சியத்தை கொண்டிருக்க வேண்டும். உங்களுடைய எண்ணங்களில் கூட ஒரு சிறிய சுவடு கூட இருக்கக்கூடாது.
संकल्प मात्र भी न हो, संकल्प मात्र भी न हो।
ये परिवर्तन करो। एक
முதலாவது மற்றவர்களை பற்றி சிந்தித்தல், பரச்சிந்தன்.
पर चिंतन,
இரண்டாவது பரதர்ஷன், மற்றவர்களை பார்த்தல்.
स्वदर्शन के बजाय परदर्शन नहीं।
மற்றவர்களை பார்க்காதீர்கள், உங்களை பாருங்கள். மூன்றாவது பரமத், மற்றவர்களுடைய கட்டளைகளை கடைபிடித்தல். பரசங், மற்றவர்களுடைய சகவாசம் அல்லது கெட்ட சகவாசம். மேன்மையான சகவாசத்தை கொண்டிருங்கள். ஏனென்றால் கெட்ட சகவாசம் உங்களுக்கு மேன்மையான சகவாசத்தை கொண்டிருங்கள். கெட்ட சகவாசம் உங்களுக்கு பெருமளவு இழப்பை ஏற்படுத்துகிறது. பாப்தாதா ஏற்கனவே கூட உங்களுக்கு சொல்லியிருக்கிறார்.
बनो
பாப்தாதா என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கிறாருண்டா,
तीन पर काट दो,
மற்றவர்களுக்கு பரோபகாரியாகுங்கள், மற்றவர்களை உயர்த்தி விடுகின்றவர்களாகுங்கள்,
परमत अर्थात पर
மற்றவர்களுக்கு உபகாரம் செய்கின்ற பரோபகாரிகளாகுங்கள், மற்றவர்களை உயர்த்தி விடுகின்றவர்களாகுங்கள்.
परोपकारी
மற்ற வகையான மூன்று பெறையும் இல்லாமல் செய்து விடுங்கள். மற்றவர்களை பார்த்தல், மற்றவரை பற்றி சிந்தித்தல், மற்றவருடைய சகவாசத்தில் இருக்கிறது. பரசிந்தன், பரதர்ஷன், பரமத்து. பரதர்ஷன், பரசிந்தன், பரமத்து, இது மூன்றையும் விட்டு விடுங்கள். ஏனென்றால் அது அவர்களுடைய சகவாசத்தில் இருக்குன்னு சொன்னால் கெட்ட சகவாசமாகும்.
कोई कुछ भी दे लेकिन
பதிலாக பரோபகாரி, மற்றவர்களை உயர்த்தி விடுகின்றவர்களாகுங்கள். அப்பொழுது மட்டும்தான் உங்களால் ஆசீர்வாதங்களை பெற முடியும். அத்துடன் உங்களால் ஆசீர்வாதங்களையும் கொடுக்க முடியும். என்ன மற்றவர்கள் உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்கள் ஆசீர்வாதங்களையே கொடுக்க வேண்டும். உங்களுக்கு இந்த தைரியம் இருக்கின்றதா? தைரியம் இருக்கிறதா? தைரியம் இருக்கிறதா? ஆகவே பாப்தாதா சொல்கின்றார், எல்லா நிலையங்களில் இருக்கின்ற அனைத்து குழந்தைகளுக்கும்
कुछ
குழந்தைகளாகிய நீங்கள் தைரியத்தை பேணினால் என்னதான் மற்றவர்கள் உங்களுக்கு கொடுத்தாலும் நான் ஆசீர்வாதத்தையே கொடுப்பேன்.
आप कुछ भी दे, कोई कुछ भी दे, लेकिन हमें दुआएं देनी है।
அப்பொழுது இந்த வருடம் பாப்தாதா
इस वर्ष
உங்களுக்கு மேலதிகமான உதவியையும் உங்களுடைய தைரியத்துக்கும் உற்சாகத்துக்கும் கொடுப்பாரு.
एक्स्ट्रा
இருக்கின்ற தைரியம் உற்சாகத்துக்கு பாப்தாதா மேலதிகமான உதவியையும் கொடுப்பார்.
उमंग के कारण,
மேலதிகமான உதவியை அவர் கொடுப்பார்.
लेकिन
இப்படி இருந்தாலும் நீங்கள் ஆசீர்வாதங்களை கொடுத்தால் மட்டுமே,
लेकिन दुआएं देंगे तो
என கலப்படமாக இது இருக்கக்கூடாது.
बाप
பாப்தாதா எல்லா பதிவுகளையும் பெறுகிறார். உங்களுடைய எண்ணங்களில் கூட
भी।
ஆசீர்வாதத்தை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த தைரியம் இருக்கிறதா? நீங்கள் பார்த்த பாப்தாதாவின் வீடியோவிலே இருக்கிற சில கருத்துக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டு அவற்றை அனுபவம் செய்யுங்கள். அதன் பின்னர் நீங்கள் சிந்திக்க வேண்டிய சில கேள்விகள். நீங்கள் எல்லைக்கப்பாற்பட்ட முறையில் எவ்வளவு தூரம் நல்லாசிகள் மற்றும் தூய உணர்வுகளை நிபந்தனையற்று கொடுக்கிறீர்கள்? எப்பொழுதுமே நிபந்தனையற்று கொடுப்பதற்கு என்ன விடயங்களை நான் கொண்டிருக்க வேண்டும்? இதை விட்டு என்னுடைய அடுத்த படி என்ன?